Hey guys, welcome to our channel. Today நம்ம சேனல் என்ன ரெசிபி பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா Tirunelveli halwa தான். எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி ஸ்வீட்டாக டேஸ்ட்டாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. ஒன் கப் கோதுமை ஆட் பண்ணிக்கோங்க. ஒன் பிஞ்ச் வந்து சால்ட் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம ஏன் சால்ட் ஆட் பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா டேஸ்ட் வந்து இன்னும் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும் நமக்கு. கொஞ்சமாக வாட்டர் ஆட் பண்ணி சப்பாத்தி மாவு ரெடி பண்ணுற அளவுக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அது அப்படியே ஒரு டென் மினிட்ஸ் வந்து அப்படியே நல்லா ஊறட்டும். அதுக்கடுத்தது வந்து அந்த நல்லா ஊறினோடனே நம்ம வந்து நல்லா மாவு முழுகிற அளவுக்கு வந்து தண்ணி ஊற்றி நல்லா ஊற விட்டுடுங்க ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு. அதுக்காட்டியும் ஒரு பவுல் எடுத்து வச்சு நம்ம வந்துட்டு எவ்வளோ கோதுமை மாவு எடுத்தோமோ, எந்த கப்பால் எடுத்தோமோ அதே கப்பால் வந்து நம்ம சுகரை வந்து ஆட் பண்ணி கொஞ்சமாக வாட்டர் ஊற்றி நல்லா சுகர் சிரப்பாட்டம் ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. சுகர் வந்து நல்லா கொஞ்சம் கலர் ப்ரௌனாக மாறணும். அதுக்குன்னு ஓவராக தீஞ்சிடுச்சுனாலும் டேஸ்ட் வந்து நம்மளுக்கு மாறிடும். ஸோ அதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம மாவு ஊற வச்சிருந்தோம்ல தண்ணி, அதை வந்து நல்லா கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க, எந்த கட்டிங்களும் இல்லாமல். இப்போ வந்து ஒன் சைடு வந்து நம்ம சுகர் சிரப் வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு நம்மளுக்கு. இப்போ வந்து நம்ம கரைச்சி வச்ச மாவு வந்து ஒன் சைடு வந்து நல்லா ஃபில்டர் பண்ணி அதில் இருக்கிற வந்து பால் மட்டும் தான் நம்ம எடுக்க போகிறோம். இப்போ வந்து அந்த எக்ஸஸாக இருக்குதுல்ல அந்த மாவு, அதை வந்து எடுத்து போட்டுடுங்க. ஏன்னா அது வந்து அது நம்மளுக்கு தேவை கிடையாது. இப்போ வந்து ஒரு பேன் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் வந்து டூ ஸ்பூன் வந்து கீ ஆட் பண்ணிக்கோங்க. அதில் வந்து நட்ஸு, முந்திரி, பாதாம், உங்கள்கிட்ட என்ன நட்ஸ் இருக்குதோ அதை வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், உங்களுக்கு பிடிச்ச நட்ஸு. அது நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா வந்து முந்தி நட்ஸ் எல்லாம் வந்து நல்லா கொஞ்சம் கோல்டன் கலராக மாறி வரணும். இப்போ ரோஸ்ட் பண்ணி எடுத்தோடனே இப்போ வந்து நம்ம கரைச்சி வச்சிருந்த மாவு வந்து நம்ம பேனில் ஊற்றிக்கலாம். ஊற்றி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க, எந்த கட்டிகளும் இல்லாமல். ஸ்டவ் வந்து நீங்கள் லோ ஃப்ளேம்லேயே வச்சு செய்யுங்க. கொஞ்சம் ஒரு டென் மினிட்ஸ் கழித்து நல்லா கொஞ்சம் வந்து திக்காகும் நம்மளுக்கு. கொஞ்ச நேரத்துலேயே நல்லா வந்து திக்காகும். இதோ இந்த மாதிரி.
நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஏன்னா நமக்கு எந்த கட்டிகளும் இருக்கக்கூடாது. நம்மளுக்கு கொஞ்ச நேரத்துலேயே இந்த நல்லா திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்துச்சு பார்த்தீங்களா? இன்னொரு ஃபைவ் மினிட்ஸ் கழிச்சு பார்த்தா இந்த ஸ்டேஜுக்கு வந்துடும் உங்களுக்கு. இப்போ வந்து ஒன் சைடு வந்து நம்ம சுகர் சிரப் வந்து நல்லா கலர் மாறி இருக்குது. நம்ம சேனலில் இன்றைக்கி தான் வீடியோ ஃபஸ்ட் டைம் அப்லோட் பண்ண போகிறோம். பார்க்குற எல்லாருமே நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நாங்கள் நம்புகிறோம். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து நம்ம சுகர் சிரப் எடுத்து வச்சிருந்தோம்ல, அந்த கலர் வந்து இதில் எடுத்து போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அந்த ஸ்டேஜில் இருக்கும் போது எடுத்து நம்ம லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா கொஞ்சம் லைட்டாக கலர் மாறிடும். இப்போ வந்து இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து நம்ம மீதி இருக்கிற சுகர் சிரப்பையும் நல்லா ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்திங்கன்னா கலர் ஈவனாக ஆகிடும். இப்படி எடுத்தால் நல்லா லேயர் லேயராக வருது பாருங்கள். இதான கரெக்டான கன்சிஸ்டன்சி அல்வாக்கு. மீதி இருக்கிற சுகர் சிரப்பும் நல்லா ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இன்னும் கொஞ்சம் வந்து சுகர் சிரப் நம்ம விடும் போது வந்து டார்க்காக ஆகும். அதனால தான் நம்ம லா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து சுகர் சிரப் ஆட் பண்ணுறோம். இப்போ வந்து நடுவில் நடுவில் வந்து கீ ஆட் பண்ணிக்கோங்க. கீ ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுனே இருங்க. இந்த அல்வா செய்கிறதுக்கு வந்து ஆஃப் கப்லேருந்து முக்கால் கப் வரைக்கும் நம்மளுக்கு கீ தேவைப்படும். நான் செகண்ட் டைம் கீ ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி விடுறேன். நல்லா திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்துச்சு பார்த்தீங்களா?
இப்போ மீதி இருக்கிற கீயும் நம்ம ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுறோம். நீங்கள் கீக்கு பதிலாக கோகோனட் பியூர் கோகோனட் ஆயில் கூட நீங்கள் ஆட் பண்ணி halwa மேக் பண்ணலாம். இன்னும் டேஸ்ட் வந்து நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும், ஃப்ளேவர்ஃபுல்லாகவும் இருக்கும். என்கிட்ட ஆயில் இல்லாதனால தான் நான் கீ ஆட் பண்ணியிருக்கிறேன். என்கிட்ட மீதி இருக்கிற பேலன்ஸ் இருக்கிற கீயும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி நான் விட்டுட்டேன். பார்த்தீங்களா, பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியுதுல, பேனில் சுத்தமாக ஒரு இன்ச் கூட நம்மளுக்கு ஒட்டவே இல்லை. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க கை விட்டு. என்கிட்ட ஃபைனலாக அந்த கப்பில் இருந்த கீ எல்லாத்தையுமே நான் ஆட் பண்ணி முடிச்சிட்டேன். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வறுத்து வச்ச நட்ஸ் எல்லாத்தையுமே ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. பார்த்தீங்களா, halwa பார்க்கும்போதே எவ்வளோ கலர்ஃபுல்லாக சூப்பராக ஆகுது. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த மாதிரி. அவள் தான் நம்ம வந்து halwa வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம எடுக்கும் போதே நல்லா வந்து லேயர் லேயராக நம்மளுக்கு ஃபார்ம் ஆகுது பார்த்தீங்களா. அவள் தான் இந்த நேரத்தில் வந்து நம்ம சர்வ் பண்ணிடலாம். ஒரு பிளேட்டுக்கு நான் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்ட அப்புறம் பாருங்கள். ஃபார் வாட்சிங், பபாய். நீங்களும் வீட்டில் மேக் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். டாடா, பபாய்.